வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு நூடுல்ஸ், Chinese noodles எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 4 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல பார்க்கலாம். 200 கிராம் Egg Noodles. நான் இன்னைக்கு ட்ரை நூடுல்ஸ் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் ஃப்ரெஷ் நூடுல்ஸ் யூஸ் பண்ணலாம். ஒரு கொடை மிளகா, நல்ல பெரிய சைஸாக இருக்கனால நான் அதில் பாதி மட்டும் யூஸ் பண்ணுறேன். 3/4 டீஸ்பூன் அஜினோமோட்டோ, 3/4 டீஸ்பூன் உப்பு, 3/4 டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி. நல்ல பெரிய சைஸாக ஒரு வெங்காயம். நான் யூஸ் பண்ணுற வெங்காயம் கொஞ்சம் சின்னதாக இருக்கனால நான் 2 எடுத்திருக்கேன். 5 மீடியம் சைஸ் முட்டை. அது போக 2 மீடியம் சைஸ் கேரட் தேவைப்படும். ரொம்ப சின்ன கேரட்டாக இருக்கிறதுனால நான் 3 எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், அது போக கொஞ்சம் கொத்தமல்லி இலை. யூஸ்வலாக சைனீஸ் நூடுல்ஸில் கொத்தமல்லி இலை போட மாட்டாங்க. எனக்கு பர்சனலாக அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா பிடிச்சதுனால நான் கொஞ்சம் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அதை சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் டார்க் சோயா சாஸ். முதல்ல இந்த நூடுல்ஸை வந்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். ஒரு 3லேருந்து 4 கப் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு, கொதி வந்தப்புறம் இந்த நூடுல்ஸை சேர்த்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வேக விடுங்க. அது சாஃப்டாக வந்த உடனே அந்த தண்ணியை நம்ம வடிச்சிடலாம். அந்த நூடுல்ஸ் பேக்கெட்லேயே எவ்வளோ நிமிஷம் வேக வைக்கணும்னு போட்டிருப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. வடிச்சதுக்கு அப்புறம் நம்ம நல்லா பச்சை தண்ணியில இதை அலசிக்க போகிறோம். ஏன்னா சூடாக இருந்துச்சுன்னா அந்த நூடுல்ஸ் இன்னும் வெந்துக்கிட்டே இருக்கும், அப்புறம் ரொம்ப கொழைய ஆரம்பிச்சிரும். நூடுல்ஸ் கிண்ணதுக்கு அப்புறம் ஒட்டிட்டு வரும். அதனால நல்லா பச்சை தண்ணி ஊற்றி அதை நல்லா அலசி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இந்த முட்டையெல்லாம் அதில் அடித்து ஊற்றிக்க போகிறேன். 5 முட்டை வச்சுருந்தோம் இல்லையா, 5ஐயும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி அடிச்சிருங்க. அடிச்சுட்டு கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு 5 முட்டைக்கும் சேர்த்து போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஃபோர்க்கை வச்சோ இல்லைன்னா வேற ஒரு ஸ்பூனை வச்சோ நல்லா கிண்டி நம்ம வந்து இந்த முட்டையை வந்து பொடி மாஸ் மாதிரி எடுத்துக்க போகிறோம். அது ரொம்ப ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் லேசாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். இது ரெடி ஆனோன்னா தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொடை மிளகா, வெங்காயம், கேரட் இது எல்லாத்தையும் நான் நீல வாக்கில் இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியனும் கொத்தமல்லி இலையும் சும்மா பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். அடுத்து வேற ஒரு பேனில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா காஞ்ச உடனே முதல்ல கேரட்டையும் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. முதல்ல கேரட்டை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கூட வெங்காயம் சேர்க்கலாம். ஏன்னா கேரட் வந்து வதங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால முதல்ல கேரட்டை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் வெங்காயத்தை சேர்த்து அப்புறமும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு கடைசியா மூணாவதா கொடமிளகாயை சேருங்க. ஏன்னா கொடமிளகா டக்குன்னு வதங்கிரும். எல்லாம் ஒன்றா சேர்த்திங்கன்னா கேரட் வதங்காம இருக்கும், கொடமிளகா ரொம்ப வெந்திருக்கும். அதனால பார்த்து சேருங்க. எல்லாம் லேசாக வதங்கின உடனே உப்பு, வெள்ளை மிளகு பொடி, அஜினோமோட்டோ எல்லாத்துலேயும் 3/4 ஸ்பூன் வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு டார்க் சோயா சாஸ்லேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காய் ரொம்ப வதங்க வேண்டாம், அப்புறம் ரொம்ப வந்து அது கரைஞ்சி போயிடும். கொஞ்சம் நம்மளுக்கு அந்த பச்சையாக இருக்கணும், நீங்கள் நூடுல்ஸ்லாம் சாப்பிடும்போது தெரியும் இல்லையா. அதனால பாதி வதங்கின உடனே இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக வேக வச்சு வச்சிருக்கிற நூடுல்ஸையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் நூடுல்ஸ் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட்லலாம் இப்போ கிடைக்கிது. ஃப்ரெஷ் நூடுல்ஸ் சேர்க்குறதா இருந்தால் நம்ம வேக வைக்க வேண்டாம், சும்மா பேக்கெட்டை பிரித்து இந்த நூடுல்ஸ் சேர்க்குற நேரத்தில் அதை சேர்த்துட்டா போதும். சேர்த்து எல்லாம் நல்லா கலந்துட்டு கடைசியாக நம்ம உதிர்த்து வச்சிருக்கிற முட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா ஹோட்டல் ஸ்டைலில் Chinese noodles தயார். முட்டை வேண்டாம், வெஜிடபிள் நூடுல்ஸ் வேணுன்றவங்க இதே ப்ரொசீஜர் தான். இந்த முட்டையை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அப்போ உங்களுக்கு நல்ல வெஜிடபிள் நூடுல்ஸ் தயார். இது கூடயே கொஞ்சம் சிக்கனை பொரிச்சு போட்டிங்கன்னா சிக்கன் நூடுல்ஸ் ரொம்ப அருமையாக ரெடி ஆயிரும். சிக்கன் நூடுல்ஸ் போடும்போதும் கொஞ்சம் முட்டை சேருங்க, அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம வெட்டி வச்சிருக்கிற ஸ்ப்ரிங் ஆனியன்ஸையும் தேவைப்பட்டா உங்களுக்கு விருப்பப்பட்டா கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. அது நல்ல ஒரு மனம் கொடுக்கும். சேர்த்துட்டு கடைசியாக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இறக்குனீங்கன்னா Chinese noodles தயார். இது வந்து ரொம்ப சிம்பிளாக அதே நேரம் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே நூடுல்ஸை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.